அன்பான மக்களே, நம்மளோட பசுபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாருங்க. அவரே போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஜெயிலில் இருக்கேன் இங்கே பாருங்கள் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம விஜய் வந்து வெளியில் வந்துட்டார், அது சந்தோஷமான விஷயம். பசுபதி ஜெயிலுக்கு போனது அதுவும் சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் அடுத்தடுத்து நம்ம பசுபதி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? அழகான ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க, பார்க்கும்போது நல்லாயிருக்கு. எனக்கு பசுபதியே ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா பசுபதியோட ஆக்டிங் சூப்பராக இருக்குங்க. எனக்கு அது அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஜெயிலேருந்து எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? இப்போ ராகினி வந்து பார்க்க வருவாங்க. நிவீனை வந்து கூட்டு சேர்த்து உங்களை மாட்டி விட்டேனேப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து அதை தான் அவனை சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொன்னேனே, நீ கேட்டியாமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அதெல்லாம் அப்கமிங்கில் வரும், அதை அடுத்தடுத்து நம்ம பேசலாம், சரிங்களா? சூப்பருங்க. பசுபதி செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு. அது அழகான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு பார்க்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள் மக்களே, நிஜமாகவே லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் முக்கியம்.